சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயமானது ஹவுதி படைகளின் தொடர் நடவடிக்கை, இஸ்ரேலுக்கு எண்பத்தி நான்கு லட்சம் கோடி வர்த்தகம் முடக்கம், ஆறு பணைய கைதிகளின் மரணம், ஸ்பெயின் ஜெர்மன் கண்டனம், இஸ்ரேல் பிரதமருக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு, போராட்டத்தில் இறங்கிய இஸ்ரேல் மக்கள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். செங்கடல் வழியாகத்தான் முப்பது சதவீத கடல் வர்த்தகம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் ஐரோப்பாவை சென்றடைவதற்கான குறுகிய வழியாக செங்கடல் மற்றும் சூயஸ் கால்வாய் அமைந்துள்ளது. இந்த கடல் வழித்தடத்தின் பாதுகாப்பை அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் தங்களது கட்டுப்பாட்டில் இவ்வளவு ஆண்டுகளாக வைத்திருந்தனர். இந்த நிலையில் ஏமனை ஆண்டு வந்த சவுதி அமெரிக்கா ஆதரவு சன்னி பிரிவு ஆட்சியாளர்களுக்கு எதிராக உள்நாட்டு போர் வெடித்தது. அங்கு பெரும்பான்மையாக வாழும் சியா பிரிவு பகுதி பழங்குடியினர் ஆன்சர் அல்லா என்ற போராளி குழுவின் பக்கம் இணைந்தனர். அவர்களை விரட்டி அடித்தது ஆதரவு பெற்ற இந்த போராளி குழு அமெரிக்க ஆதரவு சன்னி பிரிவு ஆட்சியாளர்களுடன் பல ஆண்டுகளாக போரிட்டு அவர்களை விரட்டி அடித்தது. ஏமன் தலைநகர் சனா உள்ளிட்ட பெரும் பகுதிகளை கைப்பற்றியது. இதற்கு பிறகு அமெரிக்கா பிரிட்டனின் உத்தரவுகளுக்கு கட்டுப்படாமல் சுதந்திரமாக செயல்பட தொடங்கின. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தொடங்கியதை அடுத்து அதற்கு கண்டனம் தெரிவித்த அன்சார் அல்லா இயக்கம் பலஸ்தீனத்தை காப்பது இஸ்லாமியர்களின் மத கடமை என அறிவித்த இஸ்ரேல் மீது போர் அறிவிப்பை வெளியிட்டது. செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் என அறிவித்தனர். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கப்பல்கள் தாக்கப்பட்டன. இதில் இரண்டு கப்பல்கள் முழுவதுமாக கடலில் மூழ்கியுள்ளன. இரண்டாவதாக சோ யூனியன் என்ற கப்பல் தீப்பிடித்து முழுவதுமாக அழிந்து கடலில் மூழ்கிய நிலையில் உள்ளது. இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான கேலக்சி லீடர் என்ற கப்பலை முழுமையாக கைப்பற்றி வைத்துள்ளனர். இந்நிலையில் ஏமன் படைகள் மீது அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டாளி நாடுகள் இணைந்து பல்வேறு அதிரடி தாக்குதல்களை நடத்தினர். ஆனால் இந்த தாக்குதல்கள் எந்த பலனையும் தரவில்லை. பெரும்பாலான கப்பல் நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்றி ஆப்பிரிக்கா பக்கம் செல்ல தொடங்கின. இருப்பினும் சில நிறுவனங்கள் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கொடுக்கும் பாதுகாப்பை நம்பி செங்கடல் வழியாக சென்று வருகின்றனர். அப்படி செல்லும் கப்பல்களை தொடர்பு கொள்ளும் ஹவுதி படைகள் அந்த கப்பல்கள் இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்கின்றதா, என்ன பொருட்கள் ஏற்றப்பட்டுள்ளன, எந்த துறைமுகங்களுக்கு கப்பல் செல்கிறது என விசாரிக்கின்றனர். அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் பெரு நாடுகளின் கப்பல்களை தாக்குவதில்லை. அதே நேரம் ஒத்துழைப்பு அளிக்காத கப்பல்கள் இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தொடர்ந்து தாக்கி வருகின்றனர். சனிக்கிழமையும் ஒரு கப்பலை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இது குறித்து செய்தி வெளியிட்டுள்ள இஸ்ரேலின் ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், ஹவுதிகளின் நடவடிக்கையால் இதுவரை ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்திய மதிப்பில் இது எண்பத்தி நான்கு லட்சம் கோடியாகும். இஸ்ரேலின் பல துறைமுகங்கள் இதனால் முடங்கியுள்ளது. விலைவாசி உயர்ந்துள்ளது. இஸ்ரேலின் கடன் உயர்ந்துள்ளது. கிரெடிட் ஸ்கோர் குறைந்துள்ளது.
இருப்பினும் கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணொட்டவில்லை என்ற பாணியில் தொடர்ந்து தங்களுக்கு வெற்றி கிடைத்து வருவதாக உலக அரங்கில் பிரச்சாரம் செய்து வருகிறது. சுமார் ஐம்பதாயிரம் காசா மக்கள் கொன்று குவிக்கப்பட்டதை தவிர்த்து, காசா நிலப்பகுதி அழிக்கப்பட்டதை தவிர்த்து பெரிய எந்த சாதனையையும் இஸ்ரேல் செய்யவில்லை. இதன் மூலம் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு தேவையான பகையை நெதன்யாகு சம்பாதித்து கொடுத்துள்ளார் என்பதே உண்மை. காசாவில் ஆறு பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் சுரங்கப்பாதையில் நுழையும் முன்னர் இவர்கள் ஆறு பேர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பிணைய கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் எந்த நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகிறது. பல விமர்சனங்கள் எழுந்தாலும் ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடரப்போவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் துருக்கியின் ஜனாதிபதி ரெசெப் தைப் எர்டோகன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானுடன் தொலைபேசி அழைப்பில் காசா மற்றும் பிராந்திய மற்றும் உலகளாவிய முன்னேற்றங்கள் குறித்து விவாதித்துள்ளார்கள் என சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன. இஸ்ரேல் தாக்குதல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நிரந்தரமான போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் கூறிய ஜனாதிபதி எர்டோகன் இந்த விவகாரத்தில் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டு நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டினார் என்று எர்டோகனின் அலுவலகம் எக்ஸில் பதிவிட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ சவுதி பிரஸ் ஏஜென்சி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் மிருகத்தனமான ஆக்கிரமிப்பை எதிர்கொள்ளும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிக்கும் அரபு மற்றும் இஸ்லாமிய முயற்சிகளை ஒருங்கிணைக்க சவுதி ராச்சியத்தின் ஆர்வத்தை துருக்கிய ஜனாதிபதியுடனான தொலைபேசி அழைப்பில் முகமது பின் சல்மான் உறுதிப்படுத்தினார் என்று கூறியது. இந்நிலையில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு அடுத்த வாரங்களில் முன்வைக்க திட்டமிட்டுள்ள இறுதி எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லது விட்டுவிடுங்கள் என்ற ஒப்பந்தத்தின் வரையறைகள் குறித்து மத்தியஸ்த பங்காளிகளான எகிப்து மற்றும் கத்தாருடன் அமெரிக்கா விவாதித்து வருவதாக வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. தொடர்ச்சியாக காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஆறு இஸ்ரேலிய சிறை கைதிகள் கொல்லப்பட்டதற்கு ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு ஸ்பெயின் அரசாங்கம் இரங்கல் மற்றும் ஆதரவை அனுப்புகிறது என்று ஒரு அமைச்சகம் கூறியது. எல்லா கைதிகளையும் உடனடியாக விடுவிக்கவும் மனிதாபிமான உதவிகளை வழங்கவும் மத்திய கிழக்கில் அமைதியை நோக்கி முன்னேறவும் அனுமதிக்கும் நிரந்தர மற்றும் நீடித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைய கட்சிகள் மற்றும் மத்தியஸ்தர்களுக்கு நாங்கள் மீண்டும் அழைப்பு விடுக்கிறோம் என ஸ்பெயின் அழைப்பு விடுத்துள்ளது. காசா யுத்தம் தொடங்கி பத்து மாதங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் அனைத்து மத்தியஸ்த அமைதி பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஜேர்மன் சான்சலர் ஷோல்ஸ் சிறைபிடிக்கப்பட்டவர்களின் மரணத்தை கண்டித்து போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தார். காசா பகுதியில் ஆறு பணைய கைதிகள் இறந்து கிடந்த செய்தி நம்மை சோகத்திலும் கோபத்திலும் ஆழ்த்துகிறது. இந்த பெண்கள் மற்றும் ஆண்களின் மரணத்திற்கு ஹமாஸ் குழுவினரே பொறுப்பு, அவர்களில் ஒருவருக்கு ஜெர்மனியுடன் தொடர்புள்ளது என்று ஓலாஃப் ஷோல்ஸ் தனது பதிவில் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் பணைய கைதிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று கூறி ஜெர்மன் அதிபர் போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம், நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.